மறந்து கூட இந்த திசையில் தலை வைத்து படுக்காதீங்க. அதுதான் பல மனக்குழப்பத்தின் அடித்தளமே. தலை எந்த திசையில் வைத்து தூங்க வேண்டும் என்பதற்கான அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் நம் பாரம்பரிய சாஸ்திரங்களிலும் வாஸ்து மற்றும் யோக சாஸ்திரங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. உடல் ஆரோக்கியம், மன அமைதி, செல்வ வளம், நல்ல உறக்கம் போன்ற அம்சங்கள் திசையமைப்பின் மீது முக்கியமாக பாதிக்கப்படுகின்றன. திசையின் தாக்கம் மனித உடலின் காந்த புலத்தையும் இரத்த ஓட்டத்தையும் நரம்பியல் அமைப்பையும் பாதிக்கக்கூடியது என்பதால் தவறான திசையில் தலை வைத்து தூங்குவது நீண்ட காலத்தில் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனவே எந்த திசையில் தலை வைத்து படுக்கலாம், எந்த திசையில் படுக்கக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம். எந்த திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும்? கிழக்கு. நினைவாற்றல் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, சுறுசுறுப்பான புத்தி கூர்மை கிடைக்கும், நல்ல தூக்கம் மற்றும் அதிக ஆரோக்கியம். யார் யாரெல்லாம் இப்படி படுக்கலாம்? மாணவர்கள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், புத்திசாலி தொழிலாளர்கள். தெற்கு. செல்வம், புகழ், வெற்றி, மன அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். வாழ்நாளை நீட்டிக்கும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும். எந்த விதமான ஆட்கள் படுக்கலாம்? அனைத்து வயதினரும் படுக்கலாம். குறிப்பாக வயதானவர்களுக்கு மிகவும் நல்லது. எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது? மேற்கு. பணம், புகழ், வாய்ப்பு கிடைக்கும் என்றாலும் மனசோர்வு ஏற்படும். சில நேரங்களில் மனக்குழப்பம், மன அழுத்தம் ஆகியவற்றை அதிகரிக்கும். தவிர்க்க வேண்டியவர்கள் மாணவர்கள், மன அழுத்தம் அதிகமாக இருப்பவர்கள். வடக்கு தவிர்க்க வேண்டியது. நோய்கள், உடல்நலக் குறைவு, நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம். தவறான காந்த புலம் காரணமாக தண்டுவட நரம்பு பாதிக்கப்படக்கூடும். மரணத்திற்கும் காரணமாக இருக்கலாம் என சாஸ்திரங்கள் கூறப்பட்டிருக்கிறது. யார் யார் தவிர்க்க வேண்டும்? அனைவரும் இந்த திசையில் தலை வைத்து படுக்கவே கூடாது. தலை எந்த திசையில் வைத்து படுக்க வேண்டும் என்பது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். நல்ல ஆரோக்கியத்திற்கும் உறக்கத்திற்கும் மன அமைதிக்கும் கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். மேற்கு திசையில் படுப்பது சில நேரங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் வடக்கு திசையில் படுப்பது நல்லதல்ல. எனவே உங்கள் உறக்க தரத்தை மேம்படுத்தவும் வாழ்வில் நல்ல மாற்றங்களை காணவும் வடக்கு திசையை தவிர்த்து தெற்கு அல்லது கிழக்கு திசையை தேர்வு செய்யுங்கள்.
நீங்கள் நார்மலாக வந்து காம்பஸ்லேயே பாருங்களேன், எப்போவுமே காம்பஸ் வந்து நார்த் சைடு, அதாவது வடக்கு தான் காமிக்கும். ஏன்னா பூமியோட கிராவிடேஷன் பவர் அந்த இடத்துல அதிகம். அதே மாதிரி தான் பூமியில் ஏற்படுற ஒவ்வொரு மாற்றங்களும் நம்ம உடம்பையும் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வடக்கு சைடு தலை வச்சு படுத்தீங்கன்னா பூமியோட சுழற்சி அப்படி தான் இருக்கும், வடக்குலேருந்து தெற்கு அப்படின்னு போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்கள் கிராவிடேஷன் பவர் வந்து பூமி கிராவிடேஷன் பவர் கூட இதுவாகி உங்கள் உடம்புல வந்து ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் படுத்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் உடம்புக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் பேசிக்கான சயின்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஆகாது தான். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு விஞ்ஞானம் இருக்குது.